அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நாட்டுக்கோழி வந்து கோழிகளை வந்து எப்படி அடை வச்சு எப்படி கோழி குஞ்சு எப்படி உற்பத்தி பண்ணி அதை எப்படி பெருக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஒன்றில் சமீபத்தில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எப்படி சார் நம்ம கோழி வந்து அடை வைக்கிறது, கோழி குஞ்சு எப்படி பெருக்கிறது, எப்படி காதம் பண்ணுறது சொல்லி அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து அந்த வீடியோ. இன்னி விலையில் வந்து நாட்டுக்கோழி வந்து பெரும்பாலும் நானூற்றி ஐம்பது ரூபா மேலே வந்து கோழி வந்து விற்றுட்டு இருக்குது. பெரும்பாலும் இந்த நாட்டுக்கோழி வந்து கிராமப்புறங்களே வளர்க்குறதுனால இது இதுக்கு வந்து ரொம்ப மவுசும் வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்குது. நிறையா பேர் இந்த கோழியை வந்து வளர்த்து பெருக்கணுங்கிறதுக்காக கோழி வந்து அடை வைக்கிறாங்க. அந்த அடை வைக்கிறது வந்து பாருங்கள், ரெண்டு முட்டை மூணு முட்டை தான் பொரிக்குது. பாக்கி முட்டையெல்லாம் வந்து கூழ் ஆயிடுது. அதுலேயும் சில பேர் வந்து விரக்தி அடைகிறாங்க. சில பேர் இன்குபேட்டரில் வைக்கிறாங்க. இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கிற கோழி வந்து அவ்வளோதான் வந்து பெருக்கிறது இல்லை. அது வந்து அது கறிக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இயற்கையாக எப்படி கோழி அடைய வச்சு பெருக்கிறதுங்கிறது நிறைய பேர் வந்து சந்தேகமாக இருக்குது. எங்கள் வீட்டில் எப்படி கோழி நாங்கள் அடை வைக்கிறோம், எப்படி கோழி குஞ்சு பொரிக்குதுங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடை வைக்கிற கோழி வந்து கரெக்டாக வந்து நம்ம முட்டை விட்டு அடை உட்காந்துச்சுன்னா அது எத்தனை நாள் வீட்டிலேருந்து அடையில் உட்காந்துருக்குன்னு இப்போ வந்து பார்க்கணுங்க. சில கோழி வந்து உடனே வந்து அடை உட்காரும் வீட்டில், உடனே வந்து பார்த்திங்கன்னா அடை தெளிஞ்சிட்டு வந்து அந்த வந்து மேய போயிருங்க. சில கோழி வந்து அடை அடை காக்கும், ஆனால் இருந்தாலும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த கோழி வந்து நம்ம அடை வைக்கக்கூடாதுங்க. அந்த அடை வைக்கிற கோழி வந்து கரெக்டாக வந்து அடையில் உட்காந்து இற திங்காமல் உட்காந்துருக்கும். ஒரு நாலு மூணு நாள் கழிச்சு தான் அது மேய போகும். அது மாதிரி கோழி வச்சா தான் வந்து அதுக்கு முட்டை வந்து பொரிக்குங்க. அந்த கோழி வந்து கொஞ்சம் கோழி ரெக்கை போத்துனாப்புல இருக்கணும். அது மாதிரி கோழியை தான் நம்ம வந்து அடை வைக்கணும். சில கோழி வந்து மூணு முட்டை நாலு முட்டை வந்து தான் வச்சா அந்த ரெக்கையை விரித்து அதில் உட்கார்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி கோழி வந்து நம்ம வைக்கக்கூடாதுங்க. ரொம்ப முட்டை வைக்கிறப்ப வந்து அதை வந்து சூடுபடுத்த முடியாமல் அதை வந்து அந்த முட்டை வந்து தனித்தனியாக இருக்கும். அதனால் வந்து அந்த கூ முட்டை வந்து கூலாயிருங்க. ரெக்கை விரித்து நல்லா உட்கார்ற கோழியாக நம்ம பார்த்து வச்சோம்னா அந்த கோழி வந்து அந்த கரெக்டான வந்து இருபத்தி ரெண்டு நாள் அந்த கோழி வந்து அழகாக அந்த முட்டையை வந்து ஹீட்டு கொடுத்து அந்த கோழி குஞ்சு வந்து முறையாக நம்மளுக்கு பொரிச்சு வருங்க. பொதுவாக எங்கள் வீட்டில் ஒரு நாலு பொட்டை கோழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொட்டை கோழியை வந்து எது நம்ம தேர்வு பண்ணி வச்சுக்கிறதுன்னு நாங்கள் பார்ப்போங்க. உடனே அதை விற்றுற மாட்டோம், அடித்து சாப்பிட மாட்டோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொட்டை கோழியை வந்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத, காலுக்கு கருப்பாக இருக்கா, அந்த கால் வந்து சாம்பல் நிறத்தில் வெள்ளையாக இருக்கா அப்படிங்கிறத நாங்கள் பார்ப்போங்க. அந்த கோழி வந்து ஆக்டிவிட்டியில் தெரிஞ்சு பாருங்க. இது முட்டை வந்து அடை வச்சா வந்து இந்த கோழி வந்து முட்டை குஞ்சு பொரிக்குங்கிறத நாங்கள் வந்து கவனிச்சுக்குவோங்க. அது மாதிரி கோழியை வச்சுக்கிட்டு வந்து நாங்கள் வந்து மற்ற கோழியை வந்து நாங்கள் வந்து வந்து விற்றுருவோங்க, அடித்து சாப்பிட்ருவோங்க. சில பேர் என்ன செஞ்சிடுவாங்க, எந்த கோழி வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் எல்லா கோழியுமே வந்து வந்து விற்றுருவாங்கங்க. அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஒரு கோழி நல்ல கோழி ஒரு வாட்டி அடை வச்சு நல்லா குஞ்சு பொரிக்கிறதுனா அந்த கோழி தேர்வு செஞ்சு அடுத்த வாட்டி வச்சு பார்க்கணுங்க. அதை நம்ம வயசாகிற வரைக்கும் அந்த கோழி வந்து வச்சுக்கணுங்க. இப்போ பொதுவாக வந்து அந்த கோழி வந்து ஒரு குறைஞ்சபட்சம் வந்து மூணு வருஷத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க. நம்ம வந்து தீனி போட்டு வளர்க்குறது வந்து வயசாச்சுன்னா அந்த கோழி வந்து குஞ்சு பொரிக்காதுங்க. வயசாச்சுன்னா அந்த முடியெல்லாம் கொட்டி போயிருக்குங்க. அது மாதிரி கோழி வந்து குஞ்சு பொரிக்காதுங்க. அது வரைக்கும் வச்சுக்கிட்டு நம்ம அந்த கோழியை வந்து அடிக்காமல் வச்சுக்கிட்டால் நல்லதுங்க.
இப்போ வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து கோழி முட்டை விட ஆரம்பிச்சிருச்சுன்னா பொதுவாக வீட்டில் வைக்கிற விடுற கோழி வந்து அந்த முட்டையை வந்து அழகாக மொ மிளகா பண்ணையில் வந்து ஒரு டப்பாவில் வந்து அழகாக மிளகா வச்சு அதில் முட்டையை வச்சு அழகாக மூடி வச்சுருவோங்க. இதே எங்கள் வீட்டில் வந்து ஒரு இடத்துல மூலையில் வந்து கூடை வச்சுருப்பாங்க. அந்த கூடையில் வந்து எல்லா கோழியும் வந்து முட்டை விட்டுட்டு போயிடுங்க. சில கோழி வந்து அதிலே உட்காந்து முட்டை பொரி அடை வச்சு முட்டை பொரிச்சிருங்க. அதே இறங்கி கோழி குஞ்சு இறக்கிட்டு வந்து அதே மேய ஆரம்பிச்சிருங்க. அப்படியும் எங்கள் வீட்டில் வந்து செய்யுங்க. அதையும் வந்து ரெண்டு கோழி தான் நாங்கள் அடை வைப்போங்க. கரெக்டாக வந்து இருபது முட்டை இருபத்தஞ்சி முட்டைக்கு வைப்பாங்க. பதினெட்டு முட்டை வரைக்கும் எங்கள் கோழி வந்து பொரிச்சிருங்க. ரெண்டு கோழிக்கு மேலே நாங்கள் அடை வைக்க மாட்டோம். அதுக்கு மேலே வச்சா செல்லு வந்து வீட்டில் வந்து ப்ராப்ளம் ஆயிருங்க. அதுக்காக நான் வந்து ப பயந்துட்டு நாங்கள் கோழி ரொம்ப அடை வைக்க மாட்டோம். கோழி ரொம்ப இருந்துச்சுன்னா சீக்கும் வருங்க. பிப்ரவரி மாதம் தான் நாங்கள் அடை வச்சு அந்த கோழி குஞ்சை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக கோழி வந்து அடை வைக்கிறதுங்க. அடை வச்சு இந்த கோடையில் அந்த ரெண்டு வருஷம் வந்து அழகாக மேய். பொதுவாக நாங்கள் வந்து வலை கட்டி தாங்க அந்த கோழி வந்து வளர்ப்போம். இது மாதிரி வலை கட்டிட்டு கோழி பறந்து போகாத அளவுக்கு வச்சுருவாங்க. அந்த கோழி குஞ்சு முண்டி போகாத அளவுக்கு கீழேயும் அந்த வலையை வந்து மண்ணு போட்டு மூடிடுவாங்க. இந்த வலைக்குள்ளே தான் வந்து கோழி அந்த கோழி வந்து மேயுங்க. சப்போஸ் நம்ம கோழி குஞ்சு பொரித்து நம்ம அப்படியே விட்டோம்னா அந்த கோழி வந்து தேவையில்லாத எச்சங்களை நம்ம போட்டிருக்கிறத வந்து அதை கொத்தி சாப்பிட்டு வந்து அது மண்டை வீங்கி செத்து போகும். மெதுவாக நம்ம சாப்பாடு சாப்பிட்டு அந்த சாப்பாடு நம்ம வெளியில் போகிறதுனால அது கோழி குஞ்சு பொ பொரித்து ஒரு அஞ்சாறு நாள் ஆறாம் நாளில் அந்த சாப்பாடு சாப்பிட்டுச்சுன்னா செரிமானம் ஆகாதுங்க, உடனே செத்து போயிருங்க. அதுக்காக இது மாதிரி நாங்கள் வளையமாக வந்து வளைய கட்டி அதில் வந்து கரெக்டாக அரிசியை வந்து நல்லா நல்லா அரைச்சி சின்ன சின்ன உம்மியாக போடுவோங்க. அப்புறம் பொட்டுக்கடலையும் நல்லா நுணுக்கி சின்ன சின்ன உம்மியாக போடுவோங்க. கோழி அந்த கோழி குஞ்சு அந்த அந்த முடியெல்லாம் கொட்டின அப்புறம் அந்த முடி முளைக்கிற சமயம் கொஞ்சம் அந்த கோழி குஞ்சு தூக்குனா வெயிட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நாங்கள் கோதுமை தவிட அழகாக வாங்கி அதை கோதுமை தவிட சாப்பாட்டோட நல்லா வச்சு அதை மக்க வச்சு அதுக்கப்புறம் அதெல்லாம் போடுவோங்க. சாப்பாடோட புண்ணாக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா அரைச்சி புண்ணாக்கோட ஊற வச்சு போட்டால் அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க கோழி. கோழி இந்த மாதிரி அடைச்சி மே மேய்க்கிறதுனால என்ன ஆகும்னா கழுகு தொல்லை இருக்காது, அப்புறம் கீரி புள்ள வந்து அடிக்காது, அப்புறம் இந்த வரிச்சாளிலாம் வந்து அடிக்காதுங்க. இந்த கோழியை இது மாதிரி விட்டு முறையாக பாதுகாக்கிறதுனால நாங்கள் வந்து அப்பப்போக்கி பார்த்துக்குவோம். மேலே வந்து இப்போ வரிச்சாளிலாம் அடிக்காத அளவுக்கு வளையம் நேராக அதுக்கு நேராக கட்டியிருப்போம், கிராஸில் கட்டியிருப்போம். ஏதாச்சும் வரிச்சாளி வந்து உட்காந்தா கூட அந்த வலையில் மாட்டிக்கும். அது மாதிரி பண்ணிடுவோங்க. கரெக்டாக கோழி குஞ்சு பொரித்து ஒரு ஒன்றரை மாதத்துக்கு நாங்கள் வெளியில் விடாமல் இதே மாதிரி பார்த்துட்ருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் விட்டு எங்கெங்கே போகுது அப்படிங்கிறத நாங்கள் வாட்ச் பண்ணிக்குவோங்க. கோழி வந்து கூ ஒரு சவுண்டு விட்டு கூப்பிட்றாப்புல வச்சுருவோம். அந்த சவுண்டு விட்டோன்னே அந்த கோழி வந்து உடனே வந்து இரை திங்கிறதுக்காக வீட்டுக்கு ஓடியாந்துருங்க. ஏதாச்சும் அடிக்க வந்தால் கூட, இப்போ கழுகு ஏதாச்சும் அடிக்க வந்தால் கூட அது வந்து க காவந்து பண்ணிக்குங்க. இதே மாதிரி ஒரே இடத்துல அந்த கோழி குஞ்சை வந்து ஒன்றரை மாதத்து வரைக்கும் மேய்க்கிறதுனால, இரைய போட்டு மேய்க்கிறதுனால அது கோழி எப்படி சீக்குது, எப்படி உணவு கொடுக்குறது, அந்த அந்த சீக்கிரம் வந்து அந்த கோழி குஞ்சு கற்றுக்குங்க. அதனால் கற்றுக்கிறதுனால அந்த கோழி குஞ்சு வந்து சூப்பராக வந்து வளர்ந்துருங்க.
கோழி வந்து கோழி குஞ்சு பொரித்து அந்த கோழி குஞ்சு வளர்ந்துருச்சுன்னா அந்த கோழி குஞ்சில் எந்த கோழி வந்து தெளிவாக இருக்கும் அந்த கோழியை வச்சுக்கிட்டு வயசான கோழியை நாங்கள் வந்து விற்றுருவோங்க. சாவல்லாம் அதிகம் வந்துச்சுன்னா சாவல் கோழியெல்லாம் வச்சுக்க மாட்டோங்க. நல்ல சாவலாக நிப்பாட்டிட்டு எல்லா சாவலையும் நாங்கள் வந்து விற்றுருவோங்க. இல்லாட்டி அடித்து சாப்பிட்ருவோங்க. கோழி வந்து கோழியும் கோழி குஞ்சும் வந்து கொடாப்பில் அடைக்கிறப்பயோ இல்லாட்டி கூடையில் வந்து க அடைக்கிறப்ப வந்து சின்ன கூடையாக இருக்கக்கூடாதுங்க. கோழி வந்து நைட்டில் தான் பெருக்கும். அதனால வந்து பெரிய கூடையோ பெரிய பஞ்சாயத்துலேயோ வந்து அடைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. அப்போ தாங்க சீக்கிரம் பெருத்து வரும். பிப்ரவரி மாதம் நீங்கள் அடை வச்சு இந்த கோழி இது பண்ணுறதுனால சீக்கிரம் வந்து நல்லா பெருத்தோன்னே அதை வந்து விற்றுடணுங்க. ரொம்ப வச்சுருந்தோம்னா வெப்ப தாக்கத்தினால கரெக்டாக வந்து பறவை காய்ச்சல் வந்து மாட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டுக்குங்க. அதுக்கு முறையாக வந்து சத்து டானிக்லாம் வந்து அது தண்ணியில் கலந்து வைக்கிறது வந்து நல்லதுங்க. உடனே அது வந்து சத்து டானிக் குடிச்சிட்டு அந்த கோழி வந்து உடனே வந்து பெருத்து இரையெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுல வந்து நல்லா ஊக்கமாக வளர்ந்து. அம்மை நோய், கழிச்சல், அப்புறமேட்டு இதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த கோழியை வந்து கோழியை விட்டு தனியாக தான் கமுத்துருவோம். இல்லாட்டி அடுக்கி சாப்பிட முடிஞ்சால் கூட நாங்கள் மொதல் நாள் பாதிச்ச அன்றைக்கி எனக்கு தெரிஞ்சவங்க அடித்து சாப்பிட்ருவோங்க. அதை வச்சுக்க மாட்டோங்க. அப்புறம் வந்து கோழி வந்து இந்த கால்நடை மருத்துவர்கிட்ட வந்து அணுகி அந்த என்னென்ன மருந்து தேவையோ அதெல்லாம் நாங்கள் வந்து ரெடியாக ப்ரிப்பேராக வச்சுக்குவோங்க. அது அந்த காலங்களுக்கு முன்னாடியே வந்து ரெக்கையில் நாங்களே வந்து மருந்து எப்படி போடுறதுன்னு கேட்டு நாங்களே சிரஞ்சியெல்லாம் வச்சு ஊசி போட்டுருவோங்க. அது மாதிரி பண்ணுறது நல்லதுங்க. அடைக்கோழியில் வைக்கிற கோழி வந்து அதான் இறங்கி வந்து மூணு நாளுக்கு அப்புறம் இரை தூக்கி திங்கிறதுக்கு அதான் போகணுங்க. அது ஒரு விதமாக வந்து வந்து கழிச்சல் கழியுங்க. அது ரொம்ப நாறும். சிலவங்க வந்து நல்லா மூடி வச்சுருவாங்க. அந்த முட்டையில் கழிஞ்சு அந்த முட்டையை வந்து நம்ம எடுத்து காய வைக்க முடியாமல் சுத்தம் பண்ண முடியாமல் அதுலேயும் வந்து கெட்டு போயிடுங்க. அதனால் அது கோழி வந்து போயிட்டு வர அளவுக்கு நம்ம வைக்கணும். அப்போ தான் அது போய் மேய்ஞ்சிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வந்து அழகாக வந்து அடை வச்சு ஃப்ரீயாக வந்து இருந்து கொஞ்சம் அது வந்து குஞ்சு பொரித்து நல்லா அது வந்து கவர்ந்து பண்ணுங்க. இதே மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்குங்க. அப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் புளிச்ச மோரில் சின்ன வெங்காயத்தை அரைஞ்சி ஊற போட்டு அதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லதுங்க. இதே மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் கோழி வந்து நல்லா நாட்டுக்கோழி வந்து நல்லா அடை வச்சு பொரித்து நல்லா லாபம் அடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.